நானூற்றம்பது ரூபா பாருங்க. இது நானூற்றம்பது ரூபா. என்ன அறுநூற்றம்பது ரூபா பாருங்க. எப்படி இருக்கு இந்த சூப்பர் வடி பாருங்க. இந்த சிண்ட்ரெல்லா அதெல்லாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் வடிவான பொம்மை பாருங்க இருக்கு பாருங்க. இந்த விலை நிறைய இந்த சோஸ் பேன் இருக்குது பாருங்க. இந்த சோஸ் பேன் முந்நூற்றம்பது ரூபா பாருங்க. இதெல்லாம் வெளியில் நோம்புல போனால் எண்ணூறு எண்ணூற்றம்பது ரூபா சொல்லுவாங்க. இங்கே முதல் முறையாக முட்டையில் சத்தம் மாறத இங்கே தான் பார்க்குறேன் பாருங்க. இது நானூற்றி ஐம்பது ரூபாயம் பாருங்க. சூப்பர் குவாலிட்டி பாருங்க. பாருங்க எங்கால இருக்கிற எல்லாம் முந்நூற்றம்பது ரூபா. இந்த கப் எல்லாம் முந்நூற்றம்பது ரூபா பாருங்க. ம் ம் பாருங்க இந்த சிங்கம் இருக்குது பாருங்க. இழுத்து விட்டால் ஓடும் பாருங்க. அந்த பெரிய சைஸ் ஐம்பது ரூபா பாருங்க. இதெல்லாம் ஐம்பது ரூபா பாருங்க. பாருங்க இந்த சீப்பு இருக்குது பாருங்க. சோடி நூறுரூவாயம் பாருங்க. ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்க. பிங்கில் இருக்குது, க்ரீனில் இருக்குது, ப்ளூவில் இருக்குது பாருங்க. இந்த மணிக்கூடு இருக்குது பாருங்க. மணிக்கூடு சேர்ந்து ஒரு என்ன சொல்கிறது டிசைனே கொடுக்கக்கூடிய மாதிரி சேர்ந்து செட்டாக வருது. அப்படி இங்கால போத்தில் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. அப்படி இங்கால டோர்ச் லைட்டுகள் இருக்குது. மேலே சோஸ் பேன், ரைஸ் குக்கர் எல்லாம் இருக்குது பாருங்க. ஓ வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோமாண்டா யாழ்ப்பாணம் மேலே சந்திலாம் நிற்கிறோமே. அந்த கடையில் ஒரு ஃபேன்சி கடை இருக்குது. முதல்ல ரெண்டு மூணு வீடியோ போட்டிருப்பேன். இந்த கடையில் இப்போ புதுசு புதுசாக நிறைய சாமான் எல்லாம் வந்திருக்கு. அப்போ தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் புதுசாக சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோ பாருங்க. இது எவ்வளோ இருக்குன்னா அந்த பாருங்க செல்வமாக கல்யாணம் மட்டும் இருக்குல்லோ, அதுலேருந்து ஒரு ஐம்பது மீட்டர். அப்படி இங்கால வந்தீங்கன்னா யாழ்ப்பாணம் நாச்சிமா கோயில் ஐம்பது மீட்டர். அப்படி இங்கெல்லாம் அரசர் சந்தி அதுலேருந்து ஒரு பத்து மீட்டர் தான் பாருங்க. அதெல்லாம் இருக்குது இந்த கடை. அப்படியும் தெரியாட்டி பாருங்க. இதில் யாழ் பெரியவள மகா வித்தியாலயம் இருக்குது. அதுக்கு பக்கத்து பில்டிங் தான் பாருங்க. வாங்க உள்ளே பாப்போம் என்ன மாதிரி சாமான் என்னென்ன வந்திருக்குன்னு புதுசாக. இந்த கப் இருக்குது பாருங்க. இது முந்நூற்றம்பது ரூபா பாருங்க. நல்ல குவாலிட்டியான கப் பாருங்க. இந்த முந்நூற்றம்பது ரூபா. அப்படி இங்கால கடையில் பாவிக்கு போடு எடுப்பாங்க. அது முந்நூற்றம்பது ரூபா பாருங்க. இந்த பேட் என்ன இது? ஓ ம் ஓகே ஓகே, எழுதி போட்டு அழிக்கலாம் என்ன ஆட்டோமேட்டிக்காக படிக்கிற பிள்ளை கேட்ட மாதிரி. என்ன இது என்ன விலை? இது முந்நூற்றம்பது ரூபாய்.
முந்நூற்றம்பது ரூபா. லாக் பண்ணி வைக்கணும்.
ஆ ஓகே ஓகே
எழுது லாக் பண்ணி வைக்கணும்.
பாருங்க, இது முந்நூற்றம்பது ரூபா. சின்ன பிள்ளைகள் ஆனாவன் அப்படி எழுதி பழகுறாண்டா பாருங்க. பின்ன நிப்பாட்டியும் வச்சிருக்கலாம் பாருங்க. அதுக்கு மாதிரி இருக்குது. மூணு மூணு தூச்சி ஒன்று இருக்குது, அதை அமர்த்தி விட்டு அழிஞ்சிடும் ஆட்டோமேட்டிக்காக பாருங்க.
இல்லை, லாக் பண்ணி.
ஆஃப் பண்ணியாக இருக்குது. ஆ ஓகே ஓகே சரி பாருங்க. இதில் கப் இருக்குது பாருங்க. இது நானூற்றி ஐம்பது ரூபாயம் பாருங்க. சூப்பர் குவாலிட்டி பாருங்க. பாருங்க, இதெல்லாம் நானூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. அதே சின்ன வால் இருக்குது பாருங்க, முந்நூற்றம்பது ரூபா பாருங்க. மற்ற நெல் அரிக்கிறது இருந்தா இது முந்நூற்றம்பது ரூபா. மற்ற இந்த சோஸ் பேன் இருக்குது பாருங்க. இந்த சோஸ் பேன் முந்நூற்றம்பது ரூபா பாருங்க. இதெல்லாம் வெளியில் நோம்பலா போனால் எண்ணூறு எண்ணூற்றம்பது ரூபா சொல்லுவாங்க. இங்கே முந்நூற்றம்பது ரூபா, வெறும் முந்நூற்றம்பது ரூபா பாருங்க. மாதிரி இந்த வாழை இலைமை தட்டெல்லாம் முந்நூற்றம்பது ரூபா பாருங்க. சின்ன வெங்காயங்கள் போட்டு வைக்கக்கூடிய மாதிரி இதெல்லாம் முந்நூற்றம்பது ரூபா பாருங்க. மற்ற இந்த தாம்பாளம் இருக்குது பாருங்க. இந்த தாம்பாளம் முந்நூற்றம்பது ரூபா பாருங்க. நல்ல குவாலிட்டியான தாம்பாளம் பாருங்க. இந்த கரண்டி முந்நூற்றம்பது ரூபா. இந்த கால்மீதி முந்நூற்றம்பது ரூபா. இந்த விலை எழுநூற்றி தொண்ணூறுரூவா பாருங்க. பெரிய பேசின் பாருங்க. இந்த பேசின் இந்த விலை இது முந்நூறுரூவா பாருங்க. ஆனால் செம்ம குவாலிட்டி உம்மா. இது வேற கிட்டத்தட்ட கால் கிலோவுக்கு மேலே நிற்கும் போல இந்த ஒரு பேசின் மட்டும் பாருங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா பாருங்க. இதெல்லாம் ஒரிஜினல். இப்போ எங்கால செம்பெல்லாம் இருக்குது பாருங்க. இந்த இதில் எழுநூற்றி தொண்ணூறுரூவா. அது எங்கால கரெக்ட் செய்வது இருக்குது பாருங்க. இது விலை தெரியல பார்ப்போம். அது எங்கால சோஸ் பேன்லாம் இருக்குது, அரைதட்டெல்லாம் இருக்குது பாருங்க. சின்ன சின்ன சோஸ் பேன்லாம் இருக்குது. அது எங்கால மாவுள் கோப்பையில் மாவுள் கிளாஸ்வல் எல்லாம் இருக்குது. நிறைய குடை இருக்குது பாருங்க. குடை என்ன விலையான்னு தெரியல, கேட்டு சொல்கிறேன். அப்படி எங்கால டூல்ஸ் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. ஆளுவல், தேப்பட்டியல், சுத்தியல், இங்கால சுத்தி எல்லாம் இருக்குது. ஸ்ரேபர் இருக்குது, குரோடெல்லாம் இருக்குது, பூட்டு இருக்குது, சாவி இருக்குது பாருங்க. எல்லா ஐட்டமும் இருக்குது. ஸ்க்ரூ டிரைவர் இங்கால கை கூடாளி இருக்குது பாருங்க. ஆயிரத்தி இருநூற்றம்பது ரூபா பாருங்க. இந்த ஆ வேறு வீட்டு தேவைகளுக்கு பாவிக்கலாம். ஆயிரத்தி இருநூற்றம்பது ரூபா. அந்த கத்தி இருக்குது, ஸ்க்ரூ டிரைவர் இருக்குது, வேறு அந்த புல்லு வெட்டுற இருக்குது பாருங்க, அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா. இந்த டிசைனுக்கு புல்லு வெட்டுறதுக்கு பாவிக்கலாம். இது அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா. நீங்கள் கத்தியல் இருக்குது, மம்பட்டி இருக்குது, குப்பை வராண்டி எல்லாம் இருக்குது பாருங்க. அப்படி எங்களை பம்முகள் ரியல் இருக்குது, சாப்பாட்டு பெட்டி பாக்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. நீங்கள் வந்தீங்கன்னா மொத்தமாக அள்ளி கொண்டு போகலாம் பாருங்க. இங்கே கால் மிதியல் இருக்குது பாருங்க. இது ஆயிரத்தி இருநூற்றம்பது ரூபா, இது அஞ்சூற்றி ஐம்பது ரூபா, இது முந்நூற்றி ஐம்பது ரூபா. இங்கால இருக்குது பாருங்க, இது எழுநூற்றம்பது ரூபா. ஒரு விலைக்கு இருக்குது பாருங்க. எங்கள் சில்வர் சாமான்லாம் இருக்குது பாருங்க. செம்புகள் இருக்குது, மற்றது செம்புகள், இங்கால பானை ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. இங்கே சின்ன சின்ன கண்டெய்னர் மாதிரி எல்லாம் இருக்குது பாருங்க. ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கலாம். இந்த இது நானூற்றம்பது ரூபா, இது எழுநூற்றம்பது ரூபா. இது இந்த டப்பா இருக்குது பாருங்க, எழுநூற்றி தொண்ணூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா, நானூற்றம்பது ரூபா. என்ன எழுநூற்றி தொண்ணூறுரூவா, இது முந்நூற்றம்பது ரூபா. இந்த சாப்பாட்டு பட்டி நானூறுரூவா பாருங்க. இந்த பானை ஐட்டங்கள்லாம் இருக்குது. அது எங்கால இருக்குது லஞ்ச் பாக்ஸ் பாருங்க, நானூறுரூவா. இந்த லைன் வந்து இது நானூற்றம்பது ரூபா, இங்கே அஞ்சூற்றம்பது ரூபா அப்படி இருக்குது பாருங்க. இந்த கப்பெல்லாம் இருக்குது. அது எங்கால ஃபே எல்லாம் இருக்குது. இந்த பேசின் எல்லாம் இருக்குது பாருங்க. அப்படி எங்கால கால் மீதியல் வாளியல், இது ஃபுல்லாக எங்கால கால் மிதி தான் பாருங்க. இதெல்லாம் அறுநூற்றம்பது ரூபா பாருங்க. எப்படி இருக்குந்தா சூப்பர் வடிவு பாருங்க. இந்தா இந்த கிளாஸோட பாருங்க நானூற்றம்பது ரூபா பாருங்க. சும்மா மலிவு பாருங்க. கிளாஸ் நானூற்றம்பது ரூபா பாருங்க. இது நானூற்றம்பது ரூபா. என்ன சூப்பர் வடிவு பாருங்க. இந்த இதில் இருக்குது. இது நானூற்றம்பது ரூபா. இது மிடன் ஸ்ரீலங்காவா? இந்த இது நானூற்றம்பது ரூபா பாருங்க. ரெண்டு கலர் இருக்குது பாருங்க. இதுலேயே எந்த மாதிரி இது சாம்பிராணி கொளுத்துற பாருங்க. இல்லை சாம்பிராணி கொஞ்சம் கொளுத்தி விட்டால் ஓகே இருக்குது. நானூற்றம்பது ரூபா. இது முந்நூற்றம்பது ரூபா பாருங்க. சின்ன சின்ன சட்டிகள் இருக்குது பாருங்க. இந்த வேல் தெரியலை. இது நானூற்றம்பது ரூபா. என்ன கொஞ்சம் பெருசு. இதை பக்கம் எடுத்துட்டா நானூறு முந்நூற்றம்பது ரூபா அப்படி தான் வரும். இந்த இந்த இரும்பு சட்டி இருக்குது பாருங்க. சின்ன இரும்பு சட்டி முந்நூறுரூவா பாருங்க. இது எழுநூற்றி தொண்ணூறுரூவா. அலுமினிய கேட்டில் இருக்குது பாருங்க, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இந்த இந்த சட்டி கல் சட்டி பாருங்க, நானூற்றம்பது ரூபா. அப்புறம் இந்த சட்டி பெரிய சட்டி இருக்குது, ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறுரூவா பாருங்க. வெளியே காட்டுறேன். இந்த இந்த இரும்பு சட்டி அறுநூற்றி ஐம்பது ரூபா. இந்த இது முந்நூற்றி நாற்பது ரூபா, அறுநூற்றம்பது ரூபா. இந்த இது அறுநூற்றம்பது ரூபா, இது அறுநூற்றம்பது ரூபா, இது முந்நூற்றி எண்பது ரூபா, இது அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. இப்படி எங்களை கூட எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த வாத்து வாளி நானூற்றி தொண்ணூறுரூவா, இந்த வாளி நானூற்றி தொண்ணூறுரூவா, இந்த வாத்து வாளி முந்நூறுரூவா உண்டு. அப்படி இருக்குது ஒரு விலைக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா. நிறைய இந்த கூடை இருக்குது பாருங்க, முந்நூற்றி தொண்ணூறுரூவா. புதுசாக எல்லாம் அடிச்சுக்காங்க அஞ்சு ரூபாய்க்கு பாருங்க. முதல் இல்லை, இந்த ஒரு காணொலி உடைய இவ்வளோத்துக்கு இல்லை. இங்கால சைடில் இந்த பொருள் எடுத்தாலும் ஐம்பது ரூபா போட்டிருக்காங்க பாருங்க. இந்த கரண்டி வடி இந்த கப்பெல்லாம் ஐம்பது ரூபா பாருங்க. அப்படி இங்கால வாளியெல்லாம் இருக்குது. நம்மளை காட்டிக்கொள்ளணும், வந்தீங்கன்னா வேண்டலாம். அப்படிங்களா முப்பதுலாம் இருக்குது. வல் இங்கே அந்த உடுப்பு ஸ்டோரேஜ் வந்து கேட்குற பேக் இருக்கு பாருங்க. என்ன விலை? எத்தனை? ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஆறு அஞ்சு எட்டு ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. சரிங்களா? செம்பெல்லாம் இருக்குது பாருங்க. இந்த பத்து லிட்டர் தண்ணி கேன்லாம் இருக்குது பாருங்க. சரிங்களா? ரிம்போத்தல் சாப்பாட்டு பட்டியல். இந்த சின்ன சின்ன வாளியல் இருக்குது பாருங்க. ஒரு டிசைனில் இருக்குது வாளியல். இங்கே அந்த பால் கொண்டு போகிற இது இருக்குது பாருங்க, கண்ணு மேலே பாருங்க, அது இருக்குது. மாதிரி எங்களோட திருவலையெல்லாம் இருக்குது.
வேறு எங்கால இருக்கிற எல்லாம் முந்நூற்றம்பது ரூபா. இந்த கப் எல்லாம் முந்நூற்றம்பது ரூபா பாருங்க.
ஒவ்வொரு விலைக்கு
ம் ம் இந்த ஒரு டிசைனில் இருக்குது பாருங்க. என்ன
நானூற்றி ஐம்பது ஒவ்வொரு விலைக்கு இருக்காங்க.
ஆ இந்த இது பாருங்க, இது நானூற்றி தொண்ணூறுரூவா. அந்த மொஜிட்டோ ஜூஸ் கடையில் கொடுப்பாங்களா அந்த கப் பாருங்க, இது நானூற்றி தொண்ணூறுரூவா. இந்த இது முந்நூற்றம்பது ரூபா. இது முந்நூறுரூவா. இது முந்நூற்றம்பது ரூபா பாருங்க. ஒரு விலைக்கு இருக்குது பாருங்க. இந்த இடம் ஃபுல்லாக கப் தான் இருக்குது பாருங்க. அப்படி எங்கே டொய்ஸ் இருக்குது பாருங்க. இங்கே ஃபுல்லாக டொய்ஸ் ஐட்டங்கள்லாம் இருக்குது பாருங்க. எங்காலையும் ஃபுல்லாக விளையாட்டு ஜாமான் தான் இருக்குது பாருங்க. இந்த துவக்கு, அது இந்த விளையாட்டு ஜாமான்லாம் இருக்குது பாருங்க. சின்ன பிள்ளையில பாருங்க, சின்ன புள்ளைய குளிப்பாட்டுற மாதிரி ஒரு இது உண்டு. இதை பாருங்க, இது வாளியில் வந்திருக்கு பாருங்க. என்ன இருநூற்றம்பது ரூபா, முந்நூற்றம்பது ரூபா, நானூற்றம்பது ரூபா, அஞ்சூற்றம்பது ரூபா அப்படி ஒவ்வொரு விலைக்கு இருக்குது பாருங்க. பாருங்க, இது இருக்குது பாருங்க. மசாஜ் பண்ணுறது பாருங்க, வற்றி போடுறது, சார்ஜ் பண்ணலாம். இப்படி நார்மலாக பாருங்க, இதில் ப்ரெஸ் பண்ணால் அப்படி ஒரு அதிர்வு ஒன்று இருக்குது பாருங்க. மசாஜ் பண்ண சூப்பராக இருக்குது பாருங்க. ஒரு அதிர்வோடு நல்லா இருக்குது பாருங்க. இது கரண்ட், இது அஞ்சூற்றம்பது ரூபாய் பாருங்க. இது அறுநூற்றி தொண்ணூறுரூவா பாருங்க. இது மரக்கட்டையில் இருக்குது பாருங்க. நம்மளை அப்படி காலில் தேய்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. அப்படி இது அறுநூற்றம்பது ரூபா. மாதிரி இதுலேயே அமௌண்ட் இருக்குது பாருங்க. இது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். சூப்பர் ஜாமான பாருங்க. வித்தியாசமாக இருக்குது பாருங்க. இந்த புக்ஸில் வந்துருக்கு. அதில் உடம்பு நோய் ஞாரி நோயாக்களுக்கு சூப்பர் சாமான். நிறைய கால ஃபேன் இருக்குது பாருங்க. ஸ்டாண்ட் ஃபேன் அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. கொஞ்சம் விளையாட்டு சாமான்லாம் இருக்குது பாருங்க. எவ்வளோ விலை? நானூற்றி தொண்ணூறுரூவா. அது எங்கால முட்டை இருக்குது பாருங்க, விளையாட்டு முட்டை. ஏன் இது சவுண்ட் வரும் பாருங்க. முட்டை என்ன ப்ரைஸ் இது? அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா. அவ்வளோ முட்டை சேர்த்து பாருங்க. சத்தம் வருது பாருங்க.
முதல் முறையாக முட்டையில் சத்தம் மாறத இங்கே தான் பார்க்குறேன் பாருங்க. அப்புறம் இங்கால இருக்க விளையாட்டு ஜாமான் எல்லாம் சின்ன பிள்ளைல கேட்டு தான் கூட இருக்கு பாருங்க. இதில் இது ஃபுல்லாக டொய்ஸ் பாருங்க. இது முந்நூற்றம்பது ரூபா. காண்டாமிருகம் பாருங்க, காண்டாமிருகம் காண்டாமிருகம் இந்த குட்டியும் இருக்குது பாருங்க. ரெண்டு சேர்த்து முந்நூற்றம்பது ரூபா பாருங்க. இந்த சிங்கம் இருக்குது பாருங்க, இழுத்து விட்டால் ஓடும் பாருங்க. நல்ல பெரிய சைஸ். இது இருக்கு. இங்கே ஃபைட்டர் மேன் இருக்குது பாருங்க. என்ன எல்லாரும் நிற்கிறேன். அது எங்கால குதிரை எழுந்தா குதிரை பெரிய டொய்ஸ் இருக்குது பாருங்க. பொம்மை பாருங்க, எழுநூற்றி தொண்ணூறுரூவா பாருங்க. இந்த பெரிய பொம்மை உண்டு, கிட்டத்தட்ட ஒன்றரை அடி வரும் பொம்மை. இங்கால ரெயின் இருக்குது பாருங்க, பழைய காலத்து ரெயின். இன்ஜினை மட்டும் இருக்காங்க பாருங்க. இதுவும் இழுத்து விட்டா ஓடும். வைன் தான், என்ன விலையான்னு தெரியலை. இங்கால ஃபுல்லாக டொய் ஸ்டாண்ட் இருக்குது பாருங்க. பெரிய பெரிய ஜேசிபிஎல் கார் எல்லாம் இருக்குது பாருங்க. இங்கே எல்லாம் இருக்குது, டொய் ஸ்டாண்ட் இருக்கு. சிண்ட்ரெல்லா அதெல்லாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் வடிவான பொம்மை பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா. இது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா. இங்கால தொப்பி எல்லாமே இருக்குது, அறுநூற்றி தொண்ணூறுரூவா பாருங்க. ஒரு டிசைன்லேயே இருக்குது. அந்த பெல்ட் ஐட்டங்கள் நானூற்றம்பது ரூபா, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா, எண்ணூற்றி தொண்ணூறுரூவா, அறுநூற்றி ஐம்பது ரூபா, அப்படி ஒவ்வொரு விலைக்கு இருக்குது. இந்த கேப்பெல்லாம் எண்ணூற்றி தொண்ணூறுரூவா பாருங்க. அந்த சீப்பு இருக்குது பாருங்க, சோடி நூறுரூவாயாம் பாருங்க. ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்க. நான் பிங்கில் இருக்குது, க்ரீனில் இருக்குது, ப்ளூவில் இருக்குது. இதை பாருங்க, இது காது குடும்பம் எடுக்கிறது பாருங்க. வெற்றியில் நூறுரூவா வரும், நூறுரூவா பாருங்க. லைட்டோட வரும். அது எங்கால ஈரோடு இருக்குது, இது நூறுரூவா. இந்த சிப் நூறுரூவா. அது இதெல்லாம் ஐம்பது ரூபா. எங்கால இந்த சிப்பெல்லாம் ஐம்பது ரூபா பாருங்க. இதெல்லாம் ஐம்பது ரூபா வரும், ஐம்பது ரூபா. பாருங்க. இதெல்லாம் நூறுரூவா பாருங்க. இந்த பேனை எல்லாம் என்ன பாருங்க, வித்தியாசமாக இருக்குது பேனை பாருங்க. ஏவுகணமாக இருக்குது பாருங்க. என்ன இதெல்லாம் நூறுரூவா. அது இந்த பேனை நூறுரூவா. கத்திரிக்கோள் சேர்த்து வருது பாருங்க, நூறுரூவா பாருங்க. வேறு எங்கள் லேடிஸ் இந்த கிளிப் இருக்குது பாருங்க. இதெல்லாம் வெறும் ஐம்பது ரூபா பாருங்க. இதெல்லாம் ஐம்பது ரூபா பாருங்க.
பாருங்க. இந்த கீட்டேக்கு எல்லாமே இருக்குது. இதெல்லாம் நூறுரூவா பாருங்க. இந்த கீட்டைக்கெல்லாம் நூறுரூவா. மற்ற இந்த புல்வன் இருக்குல்ல, இது சோடி நூற்றி ஐம்பது ரூபா. என் பாருங்க. பல கேப் இருக்குது பாருங்க. இது பாருங்க, எண்ணெய் எண்ணெய் போத்தல் பாருங்க. நார்மலாக கணக்கு சமையலுக்கு கணக்கு எண்ணெய் விடாமல் இப்படி இந்த போத்தில் விட்டு விட்டு ஸ்ப்ரே மாதிரி தான் பண்ணுறது. ஸ்ப்ரே மாதிரி பண்ணுறது தான் கொஞ்சம் நார்மலாக கொஞ்சம் எண்ணெய் காணும் பாவிக்கலாம். ஆனால் இது என்ன விலைன்னா அறுநூற்றம்பது, அஞ்சூற்றம்பது. ஆ இது அஞ்சூற்றம்பது ரூபாய் பாருங்க. எண்ணெய் கணக்காக போகாது. அதில் எங்களை ஒட்டுற மிஷின் இருக்குது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா பாருங்க. வேறு இந்த கிளிப்பெல்லாம் நூறுரூவா. இந்த சைஸ் மூணு சைஸு நூறுரூவா. வேறு கொஞ்சம் பெரிய சைஸ் கிளிப்பு. அப்படி எங்களை கரண்டியெல்லாம் இருக்குது பாருங்க. இந்த பாருங்க, இந்த பெரிய கரண்டி ஒன்று ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா பாருங்க. பெரிய சைஸ் பாருங்க. இந்த அப்படி எங்கால டோர்ச் லைட் வல் இருக்குது. மேலே சோஸ் பேன், ரைஸ் குக்கர் வல் எல்லாம் இருக்குது பாருங்க. கப் அப்படியே இருக்குது. மாமூலாக காட்டிக்கொள்ளணும்னு பாருங்க. அப்போ இந்த கடை எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணம் அரசடி சந்தியிலேருந்து ஒரு பத்து மீட்டர்லாம் இருக்குது பாருங்க. நாலு ஜூஸ் கப்பு எல்லாம் இருக்குது. அதில் எங்களை கிரைண்டர் இருக்குது. கேட்டில் இருக்குது ஆயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபா. கேஸ் குக்கர் கேட்டில். வேறு சோஸ் பேன் இருக்குது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. இந்த சோஸ் பேன் வேறு இந்த கபல்ஸ் கப் இருக்குல்ல, கிஃப்டாக கொடுக்கலாம் பாருங்க. கரண்டியோட சேர்த்து அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா. மூடிக்கலாம் போட்டு. அதில் எங்கால எல்லாம் இருக்குது பாருங்க. இங்கே இட்லி சட்டி இருக்குது. பானை எல்லாமே இருக்குது பாருங்க. ஒவ்வொரு சைஸ் பானைகள் பாருங்க. எங்களை காபெட் எல்லாமே இருக்குது பாருங்க. அந்த ஆட்டோவை போடுவாங்க பெரிய காபெட் பாருங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா. பெரிய சைஸ் உண்டு, நாலு அடி. மற்றது தோல் காபெட்டும் இருக்குது பாருங்க. மற்ற இதெல்லாம் இருக்குது பாருங்க. இந்த காபெட் பாருங்க. இந்த இது அடியில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ரூபாயாம். ஆனால் கணக்கு எடுத்தீங்கன்னா எண்ணூற்றம்பது ரூபா போடுவீங்க பாருங்க. ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்க. இந்த இது ரெட் கலர் பாருங்க. என்ன சிவப்பு கம்பளம் பிரிக்கணும்னு சொல்லுவாங்க, அதுதான் இது.
இப்போ அந்த கணக்காக எடுத்தீங்கன்னா ஆள் இன்னும் விலை உரைச்சி போடுவார் ஆள். ஒரு டிசைனில் இருக்குது பாருங்க. இங்கே பச்சை இருக்குது பாருங்க. இந்த இங்கே பிளாக் இருக்குது, மெரூன் இருக்குது பாருங்க. ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்க. இந்த மணிக்கூடு இருக்குது பாருங்க. மணிக்கூடோட சேர்ந்து ஒரு என்ன சொல்கிறது டிசைனே கொடுக்கக்கூடிய மாதிரி சேர்ந்து செட்டாக வருது. கிஃப்டாக கொடுக்கலாம் ஆட்களுக்கு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா பாருங்க. கிட்டத்தட்ட ரெண்டு அடி நீளம், ரெண்டு அடி ஒரு அடி ஒவ்வொரு விலைக்கு இருக்குது பாருங்க. இது மூவாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறுரூவா. இது ஒரு மயில் மாதிரி பாருங்க. ஒரு பெரிய சைஸ், கிட்டத்தட்ட மூன்று அடி வரும். மூன்று அடி பதினஞ்சு பதினாறு இன்ச்சு கிட்ட வரும். மூவாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறுரூவா பாருங்க. இங்கால சில்வர் பேசின் எல்லாமே இருக்குது பாருங்க. ஒவ்வொரு சைஸில் இருக்குது. அப்படியே லைனாக இருக்குது. வேணுமென்னா வந்து வேண்டலாம்.
பெரிய கண்ணாடி அண்ணா உள்ளது.
அந்த இங்கால புட்டுக்குழல் எல்லாமே இருக்குது பாருங்க. புட்டுக்குழல், புட்டு பானைகள். இதை பாருங்க, மரத்தில் செய்த சீப்பு பாருங்க. வெறும் இருநூறுவா மரத்தில் செய்த சீப்பு பாருங்க. அந்த எங்கால ரே எல்லாமே இருக்குது. இது எண்ணூற்றி தொண்ணூறுரூவா. ஒவ்வொரு ரே இருக்குது பாருங்க. இது நானூற்றி ஐம்பது ரூபா, நானூற்றி ஐம்பது ரூபா, நானூற்றி ஐம்பது ரூபா. எங்கால இருக்குது பாருங்க. எண்ணெய் சட்டி இருக்குது பாருங்க. ஒரு பெரிய சைஸ்லேயே இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, அப்படி ஒவ்வொரு சைஸுக்கு இருக்குது பாருங்க எண்ணெய் சட்டி எல்லாம். மற்றது எங்கால சன் கிளாஸ் எல்லாமே இருக்குது பாருங்க. முந்நூற்றி தொண்ணூறுரூவாயிலே இருக்குது. தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா, முந்நூற்றி தொண்ணூறுரூவா, நானூற்றி தொண்ணூறுரூவா, அப்படி ஒவ்வொரு விலைக்கு இருக்குது பாருங்க. ஒவ்வொரு டிசைன் பாருங்க. அப்படி எங்கால வெங்காயம் போடுற கூடைகள் இருக்குது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா பாருங்க இந்த கூடை. அப்படி எங்கால பூச்சாடிகள், பூ கோப்பியல் எல்லாம் இருக்குது பாருங்க. மற்றது டஸ்ட்பின்கள், மற்ற இது அந்த கிச்சனுக்கு பாவிக்கிறது கிளாஸுகள் கழுவுற மாதிரி. இது ஒரு அளவான சைஸ் தான். ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபா பாருங்க. அப்படி எங்கால போத்தில் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க.
ஓ, இது புதுசாக வந்த கேன் வந்து இது வந்து இப்போ புதுசாக வந்துருக்கு. த்ரே மூடி வந்து த்ரேட் நீங்கள் கலட்டி பிறகு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம், கழுவலாம்.
ஆ
முதல்ல வாரது வந்து லொக் மூடி.
ப்ளக் மூடியோ கரெக்டாக கரெக்டாக தானே என்ன?
இது வந்து கலட்டி இது இது கலட்டி இது பண்ணலாம். நீங்கள் லொக்கும் வருது.
ஆ பார்த்தீங்களா, இந்த கேனு இப்போ மேலே மூடி திரட்டில் வந்திருக்கு பார்த்தீங்களா. முதல்ல வந்து திரட்டு இல்லை, இப்போ வந்து திரட்டோட வருது பாருங்க. அப்படி கையில் ஹோலியை விட்டால் சரி.
இது ரெண்டு.
ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா.
ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா.
ரெண்டு சேர்த்து.
ஆ
தனியாக எடுக்கிறனாலும் தனியாக எடுக்கலாம், தனியாக அரை இல்லை ஆயிரத்தி நூற்றி ஐம்பது.
ஆ
கணக்காக எடுக்கிறோம்னு சொன்னால் ஏதாவது செய்து தரலாம்.
குறைச்சி போடலாம்.
ஆமாம், இல்லாட்டி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா தான்.
ஆ மேடம் ரெயின் கோட் இருக்கு. இந்த ரெயின் கோட் என்ன மாதிரி விலை?
ஒவ்வொரு சைஸ்லேயும் இருக்குது. ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து ஃபுல் கிட் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டும் இருக்கு.
ஆ ஜீன்ஸோட வேறு.
ஜீன்ஸோட வரும். ஆ.
ஆ ரெயின் கோட்டெல்லாம் இருக்குது பாருங்க.